ஒரு கிராமத்தில் நான்கு நண்பர்கள் இருந்தார்கள். அருண், சதீஷ், முருகன் மற்றும் தினேஷ். அவர்கள் பள்ளி காலத்தில் இருந்தே இணைக்கப்பட்ட நாற்காலி போல ஒட்டி பழகியவர்கள். கஷ்டமான காலத்திலும் சந்தோஷமான காலத்திலும் அவர்கள் ஒற்றுமையாகவே இருந்தார்கள். அவர்கள் அடிக்கடி பள்ளிக்கு பிறகு கிராமத்தில் உள்ள பெரிய மரத்தடியில் சந்தித்து கனவுகளை குறித்து பேசுவார்கள். யாராவது டாக்டராக வேண்டும், யாராவது போலீஸாக வேண்டும், யாராவது சினிமா இயக்குனர் ஆக வேண்டும். ஒரு நாள் அருணின் தந்தை திடீரென்று மயக்கம் அடைந்து விழுந்தார். குடும்பம் பெரிய சிக்கலில். முருகன் பள்ளிக்கு போகாமல் வேலை தேட ஆரம்பித்தான். அப்போதுதான் நண்பனின் உண்மை வெளிப்பட்டது. மூன்று நண்பர்கள் ஒன்றாக முடிவெடுத்து, சதீஷ் தினமும் அருணுக்கு பள்ளியில் நடந்த பாடங்களை கற்றுக் கொடுத்தான். முருகன் அருணின் வீட்டில் வேலை செய்ய உதவியாளராக இருந்தான். சதீஷ் கிராமத்து நில வாரியம் மூலம் உதவிகளை ஏற்படுத்தினான். அந்த வருடம் அருண் பள்ளி தேர்வில் முதல் இடம் பெற்றான். நான்கு பேரும் கண்ணீர் வழிய ஒருவருக்கு ஒருவர் கட்டிப்பிடித்தார்கள். அறிவிக்கப்படாத ஒரு உண்மை அங்கு தெளிவாயிற்று. நட்பு என்பது இதயத்தின் ஒளி. அது துளைக்கும் இடத்தில் வெளிச்சம் கொடுக்கும். ஆண்டுகள் கழித்தும் அவர்கள் நான்கு பேரும் ஒன்றாக இருந்தார்கள். யாரும் தனியாக இல்லை. இன்று அவர்கள் நான்கு பேரும் வெற்றிகரமாக வாழ்க்கையில் வாழ்ந்தாலும், வெற்றிக்கு அடித்தளம் போட்டது அவர்களின் நட்பு.